ஹாய், வணக்கம் உறவுகளே. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் யூடியூப்பில் என்னோடய சொந்த வாய்ஸில் பேசி. எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழைய யூடியூப் சேனல் 2 டைம் கேன்சல் பண்ணேன், டெலிட் பண்ணேன். இது 3வது டைம். அதை எதுக்காக அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்ல தான் இந்த பதிவு. எதுக்காக அந்த 2 டைம் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா, இந்த பதிவு வந்து எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இல்லைனாலும் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். எதுக்காக டெலீட் பண்ணீங்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் என்னை வெளியில் பார்த்துட்டு பார்த்துட்டு கேட்டீங்க. ஏன் திரும்ப யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. ஏன்னா எல்லாத்துட்டையும் நான் தனித்தனியாக சொல்ல முடியாது, இதுக்காக தான் நான் என்னுடைய பழைய யூடியூப் சேனலை டெலீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் இப்போ சொல்கிறேன். நம்ம பழைய யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபேஸ் வச்சு போட்ட வீடியோஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். எப்படி பார்த்திங்கன்னா, இந்த திருப்பூர் அவினாசி அந்த பொண்ணோட விஷயம், அப்புறம் நிறையா டஃபிங் வீடியோ, இந்த ரோஸ் வச்சு வீடியோ, இந்த மாதிரி தான் நிறையா வீடியோஸ் நான் கொடுத்துட்ருந்தேன். அதனால தான் நான் பழைய யூடியூப் சேனலையே டெலீட் பண்ண காரணமே டோட்டலாக அதனால தான். ஏங்க்கா அதனால டெலீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எதுனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழைய யூடியூப் சேனல் ஜெயிச்சு வின் ஆயிடுச்சு. ஒரு அமௌண்ட் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சேல்ரி இன்கம் அப்படின்னு சொல்லி போய் டச்சிங் ஆகும்போது அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து வீடியோஸ் யூடியூப்காரங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சதுன்னா, என்னுடைய ஃபேஸில் வந்து எந்த வீடியோவுமே இல்லை, என் ஃபேஸில் வந்த வீடியோஸில் வந்து எல்லாமே வியூஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, நீங்கள் போட்ட வீடியோ எல்லாமே வேறவங்க ஃபேஸ் வச்சு போட்ட வீடியோ தான் அதிகமாக ஓடுச்சு, அதனால இன்னும் உங்கள் சேனல் வந்து வின்னிங் வரல அப்படின்னு சொல்லி யூடியூப் சைட்லேருந்து எனக்கு மெயில் அனுப்புனாங்க. அப்போ வந்து அந்த மெயில் பார்த்ததுமே, ஆனால் என்ன ரொம்ப ஆக்டிடியூடாக இருந்தேன். ஐயோ நம்ம யூடியூப் சேனல் சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரமாக வின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன். அந்த ஒரு மெயில் வந்ததுமே எனக்கு ரொம்ப மைல்டு அவுட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வீடியோ போட்டு ஒரு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 8 மந்த் 8 மாதமாக நான் பாடுபட்டது அந்த பழைய யூடியூப் சேனல். 8 மாதமாக வீடியோவை கொண்டுட்டு போய் இப்படி டோட்டலாக விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மைல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால தான் சை போ அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல்லையே டெலீட் பண்ணி விட்டேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக ஆக தப்பு என்ன அப்படிங்கிறது நான், அதாவது மற்ற யூடியூபர்ஸ் வந்து வீடியோ போடுறவங்க எல்லாத்து வீடியோத்தையும் கண்டினியூவாக பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ தான் தெரிஞ்சது, அவங்க எல்லாருமே போட வீடியோ வந்து சமுதாயத்தில் நடக்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க ஆட் பண்ணாததான் அவங்களோட வீடியோஸ் மட்டும்தான் கொண்டுட்டு போயிருக்காங்க. அப்போ தான் தெரிஞ்சது நான் பண்ண தப்பு என்ன, யூடியூப்பில் என் மேலே தப்பு வச்சுட்டு நான் யூடியூப் மேலே கோவப்படுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம தப்பை நாமளே திருத்திட்டு திரும்ப புது யூடியூப் சேனல் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ புதுசாக கொண்டு போகிறேன். அப்புறம் இன்னும் சிலர் கேட்டீங்க, அக்கா யூடியூப்பில் எவ்வளோ சம்பாதிச்சிங்க, எவ்வளோ வருமானம் வந்துச்சு அப்படின்லாம் கேட்டீங்க. அதாவது யூடியூப் அப்படிங்கிறது ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே தவிர எடுத்ததும் உங்களுக்கு யாரும் அள்ளி கொடுத்து சம்பளமெல்லாம் கொடுத்துட்டெல்லாம் போயிட மாட்டாங்க. உங்களுடைய கஷ்டம், நீங்கள் அதாவது ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா 1 இயர் ஆகுது அந்த யூடியூப்பில் ரொம்ப கஷ்டப்படணும். ரொம்ப அந்த யூடியூப்பில் ரொம்ப நீங்கள் ஈடு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சேல்ரி அப்படிங்கிறது 1 இயர் கழித்து தான் வரும். உடனே உங்களுக்கு வாரி கொடுத்துட்டு போவாங்கன்னா யாரும் பண்ண முடியாது. நீங்கள் வீட்டில் இருந்து இது பண்ணுறீங்க, உங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துகிறீங்க, அவ்வளோதான் யூடியூப்பில். அதாவது இன்னும் நான் யூடியூப்பில் வந்து எந்த ஒரு வருமானமும் வாங்கலை. வாங்கும்போது கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். அடுத்ததாக நான் இந்த யூடியூப் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மைண்ட் ரிலாக்ஸ்க்காக தான். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கான காரணம். Okay, thanks. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காத ஆல் பெல் கொடுத்துக்குங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். Thanks.